Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு பதிவுத்துறையில் பத்திரப்பதிவு செய்யறதுக்கு எவ்வளோ வந்து செலவாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ அதில் வந்து நிறைய பத்திரங்கள் இருக்குது. கிரைய பத்திரம் இருக்குது, தான பத்திரம் இருக்குது, ஸோ அதுக்கப்புறம் பரிவர்த்தனை பத்திரம் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு லேண்டோட பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பத்திரப்பதிவு வந்து செய்யணும். அந்த பத்திரப்பதிவில் வந்து எவ்வளோ வந்து சார்ஜ் ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து முத்திரை தீர்வை அப்படின்னு ஒன்று இருக்குது, stamp duty அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஸ்டாம்ப் பேப்பர் எழுதுறது போக மீதி இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு பர்சன்டேஜ் வந்து கட்டணும். அடுத்தது வந்து பதிவு கட்டணம், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். இந்த ரெண்டு தான் வந்து மேஜரு. இது இல்லாமல் வந்து பத்திரம் எழுதுறவங்களுக்கெல்லாம் தரதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா. ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, இல்லை வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ரேட் வச்சு வச்சுருப்பாங்க. அதாவது guideline value அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த guideline வேல்யூக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து இந்த முத்திரை தீர்வையும் பதிவு கட்டணமும் வந்து செலுத்த வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து கிரைய பத்திரம். கிரைய பத்திரம் அப்படிங்கிறது நம்ம ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு ஒரு இடத்த வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குறோம் அப்படின்னா அது வந்து கிரைய பத்திரத்தில் வரும். அதுக்கு வந்து அந்த சொத்தோட மதிப்புலேருந்து ஏழு சதவீதம் வந்து முத்திரை தீர்வை கொடுக்கணும். அப்போது அந்த சொத்து வந்து பத்து லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு வந்து முத்திரை தீர்வை வந்து எடுக்க வேண்டியது வரும். அடுத்தது வந்து பதிவு கட்டணம். பதிவு கட்டணம் வந்து ஒரு ரெண்டு சதவீதம் வந்து வாங்கணும். அப்போ இருபதாயிரம் ரூபா. அப்போ மொத்தம் வந்து பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு லேண்டை வந்து நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து கட்ட வேண்டியது வருது. அடுத்தது வந்து தான பத்திரம். ஸோ தானம் அப்படிங்கிறது ரெண்டு வகை இருக்குது. தானம் வந்து ஒன்று ர ரத்த சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அது வேறு, அது வந்து தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது வந்துடும். அது இல்லாமல் ரத்த சம்மந்தம் இல்லாத ஒருத்தருக்கு வந்து தானமாக ஒரு சொத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா இது வந்து தானம் அப்படிங்கிறது மட்டும் வரும். ஸோ தான செட்டில்மெண்ட்லேயே வந்து ரத்த சம்மந்தம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறது வேறு, ரத்த சம்மந்தம் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது வேறு. ரத்த சம்மந்தம் இல்லாதவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து கிரையம் மாதிரியே தான். அதுக்கு வந்து ஏழு சதவீதம் வந்து முத்திரை தீர்வையும் ரெண்டு சதவீதம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் வந்து கட்டணும். அடுத்து வந்து பரிவர்த்தனை பத்திரம். ஸோ பரிவர்த்தனை அப்படிங்கிறது என்னென்னா ஒரு இடத்த வந்து கொடுத்துட்டு இன்னொரு இடத்த வந்து வாங்கிக்கிறது. அப்போ வந்துட்டு ஒரு இடம் வந்து கிராஸாக இருக்கும், அதில் வந்து பாதி இடத்த அவங்களுக்கும் பாதி இடத்த நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிராஸ் வந்து நேராயிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்ச சொத்து மதிப்பிற்கு ஏழு சதவீதமும் வந்து முத்திரை தீர்வை. அதாவது அப்போ வந்து எந்த அந்த இடம் வந்து நம்ம ஒரு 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 சென்ட் மட்டும்தான் கொடுத்துருப்போம், ஒரு சென்ட் வாங்கியிருப்போம் அப்படின்னா அந்த ஒரு சென்ட்டுக்கு மட்டும்தான். ஸோ ஹோல் இடத்துக்கும் கிடையாது. இப்போ ஒரு ஏக்கரா இருக்கும், அதில் வந்து ஒரு சென்ட் மட்டும்தான் வந்து கொடுத்துட்டு ஒரு சென்ட் மட்டும் வாங்கியிருக்கிறோம். ஒரு இடத்துல ஒரு சென்ட் கொடுத்துட்டு ஒரு இடத்துல ஒரு சென்ட் வாங்கியிருக்கோம்னா அந்த ஒரு சென்ட்டுக்கு மட்டும்தான் வந்து இந்த நம்ம முத்திரை தீர்வையும் பதிவு கட்டணமும் வந்து கட்டணும். அடுத்தது வந்து ஈடு அடமானம். ஸோ ஒரு சொத்தை வந்து அடமானம் வச்சு நம்ம இது பண்ணுறோம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ கடன் தொகைக்கு வந்து ஒரு சதவீதம் வந்து நம்ம கொடுக்கணும் முத்திரை தீர்வை. அதே மாதிரி பதிவு கட்டணம் வந்து ஒரு சதவீதம். இப்போ அந்த கடன் தொகை உயர்ந்தபட்சம் பார்த்திங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபா. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பதிவு கட்டணம் வந்து பதினையாயிரம் ரூபா. ஸோ இப்போ வந்து அந்த ஒரு சதவீதம் அப்படிங்கிறது ஐம்பதாயிரத்தை விட அதிகமாக போகுது அப்படின்னா ஐம்பதாயிரரூபா கட்டினா போதுமானது. அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ஒரு சதவீதம் வந்து பதினையாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சு அப்படின்னா பதினையாயிரரூபா வந்து கட்டினாவே வந்து போதுமானது.
அடுத்து வந்து ஈடு அடமானத்தை வந்து சுவாதித்துடன் கூடிய, அதாவது அந்த ஈடு அடமானத்தோட அந்த அடமானத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கடன் தொகைக்கு நாலு சதவீதம் வந்து முத்திரை தீர்வையும் ஒரு சதவீதம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் வந்து கட்டணும். அடுத்து வந்து விக்கிரய உடன்படிக்கைக்கு வந்து இரநூறுவா வந்து முத்திரை தீர்வையும் ஒரு சதவீதம் வந்து நம்ம வந்து கைமாற்று தொகைக்கு வந்து கொடுக்கணும். ஸோ இது வந்து உடன்படிக்கைங்கிறது அக்ரிமெண்ட்டு. ஸோ அக்ரிமெண்ட் போடுறாங்களே அந்த அக்ரிமெண்ட்டுக்கு இது உண்டானது. அடுத்து வந்து ரத்து ஆவணம். ஸோ ஒரு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்போம். ஸோ அதை வந்து ரத்து பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து ரத்து ஆவணத்துக்கு வந்து ஆயிரரூவா வந்து முத்திரை தீர்வையும் ஐநூறுரூவா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் வந்து வாங்குறாங்க. அடுத்து வந்து பாகப்பிரிவினை. ஸோ பாகப்பிரிவினைங்கிறது வந்து ஒரு ஒரு நபர் இருக்காருன்னா அந்த நபருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா அந்த ரெண்டு பசங்களுக்கு வந்து அந்த இந்த நபர் வந்து இறந்ததுக்கப்புறம் அந்த ரெண்டு பசங்களுக்கு வந்து பிரித்து தர்றது. ஸோ அந்த மாதிரி பிரிக்கிறப்போ வந்து வாரிசுரிமைப்படி கூட்டுதாரர்கள் அந்த ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக இருக்காங்க, வாரிசுரிமைப்படி அவங்களுக்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு பாகத்துக்கும் சந்தை மதிப்பிற்கு ஒரு சதவீதம் வந்து கட்டினா போதும். இது வந்து முத்திரை தீர்வை. அதிகபட்சமாக அந்த ஒரு சதவீதம் வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது அப்படின்னா நாற்பதாயிரம் ரூபா வந்து கட்டினா போதும். இதே ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் வந்து ஒரு சதவீதம் தான், அதிகபட்சம் பத்தாயிரரூவா. அப்போ அந்த ஒரு சதவீதம் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா பத்தாயிரரூவா இருந்தால் போதும். ஸோ அப்போ அதிகபட்சமாக ஐம்பதாயிரரூவா செலவாகும், இல்லை அதை விட கம்மியாக செலவாகும். அடுத்து வந்து குடும்ப நபர் அல்லாதவர்களுக்கு இடையே அப்படிங்கிறப்போ பிரித்த பாகத்தினோட சந்தை மதிப்பில் நாலு சதவீதம் வந்து கட்டணும். இது வந்து முத்திரை தீர்வை. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு ஒரு சதவீதம் வந்து பண்ணணும். அடுத்தது வந்து power of attorney. So power of attorney பொது அதிகார ஆவணம் வந்து கொடுப்போம். அந்த பொது அதிகார ஆவணத்துக்கு வந்து விற்பனை செய்வதற்கு வந்து குடும்ப அல்லாதவர்கள், குடும்ப நபர் அல்லாதவர்களுக்கு வந்து சந்தை மதிப்பு வந்து ஒரு சதவீதம் வந்து முத்திரை தீர்வையும் ஒரு சதவீதம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் வந்து நம்ம கட்ட வேண்டியது இருக்குது. அடுத்தது வந்து பொது அதிகார விற்பனை செய்வதற்கு குடும்ப நபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரரூவா வந்து முத்திரை தீர்வையும் ரெண்டாயிரரூவா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் வந்து நம்ம கட்டணும். அடுத்தது வந்து பொது அதிகாரம் விற்பனை தவிர இதர காரியங்களுக்கு இப்போ வந்து நீங்கள் அதை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள், இல்லை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு, இது மாதிரி வேறு ஏதாவதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், பவர் ஆஃப் அட்டார்னி கொடுப்போம். அதுக்கு வந்து ஆயிரரூவா வந்து முத்திரை தீர்வையும் ஐநூறுரூவா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் கட்ட வேண்டியது இருக்குது. அடுத்து வந்து பவர் ஆஃப் அட்டார்னி கைமாற்று தொகையோடு கொடுத்தீங்க அப்படின்னா சந்தை மதிப்பிற்கு அஞ்சு சதவீதம் வந்து நம்ம முத்திரை தீர்வை கட்ட வேண்டியது வரும். ஒரு சதவீதம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து கட்டணும். அடுத்து வந்து தான செட்டில்மெண்ட். அப்போ தான செட்டில்மெண்ட் அப்போ கொடுத்தது வந்து தானம் வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து கொடுக்குறது தானம். இப்போ வந்து என்னென்னா தான செட்டில்மெண்ட் நம்ம பசங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ, வாரிசுகளுக்கு கொடுக்குறப்போ அப்படிங்கிறப்போ சந்தை மதிப்பில் ஒரு சதவீதம் வந்து கொடுத்தா போதும் முத்திரை தீர்வை. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் ஒரு சதவீதம். மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எப்படி வந்து நம்ம பாகப்பிரிவினையில் இருந்தோ அதே ரேட்டு தான். ஸோ பாகப்பிரிவினைக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகுதோ அதே சார்ஜ் தான் வந்து இதுக்கும் வந்து வரும். அப்போ அதிகபட்சமாக வந்து முத்திரை தீர்வை நாற்பதாயிரம், அடுத்து அதிகபட்சமாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து பத்தாயிரம். அப்போ மொத்தம் வந்து அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் செலவாகும், இல்லை அதை விட கம்மியாக வந்து செலவாகும். இந்த குடும்ப நபர் அல்லாதவர்களுக்கு தான் வந்து இந்த ஏழு சதவீதமும் ரெண்டு சதவீதமும் பொருந்தும். ஸோ இது வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம்.
ஸோ அடுத்து வந்து விடுதலை. ஸோ விடுதலை பத்திரத்தில் பார்த்தீங்கன்னா வாரிசுரிமைப்படி கூட்டுரிமையாளராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முத்திரை தீர்வை வந்து சந்தை மதிப்பில் ஒரு சதவீதம் இல்லை அதிகபட்சமாக நாற்பதாயிரம் ரூபா. அடுத்தது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு சந்தை மதிப்புக்கு ஒரு சதவீதம் இல்லை அதிகபட்சமாக பத்தாயிரரூபா வந்து நம்ம பண்ணணும். அடுத்தது வந்து குடும்ப நபர் அல்லாதவர்களுக்கிடையே வந்து இந்த விடுதலை பண்ணுறோம் அப்படின்னா ஏழு சதவீதம் வந்து நம்ம வந்து முத்திரை தீர்வையும் ஒரு சதவீதம் வந்து சந்தை மதிப்பிற்கு நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து இப்போது நடைமுறையில் இருக்கிற பதிவுத்துறையில் இருக்கிற காஸ்ட்டு. ஸோ நீங்கள் ஒரு பத்திரம் வந்து பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு guideline value அப்படிங்கிறத ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கணும். மார்க்கெட் வேல்யூ வேறையாக இருக்கும், guideline value வேறையாக இருக்கும். ஸோ மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு சென்டு வந்து ஒரு லட்சம் அஞ்சு லட்சம்னு கொடுத்து கூட வாங்குவோம். ஆனால் அது guideline value பார்த்திங்கன்னா சென்ட்டுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்படி தான் இருக்கும். ஸோ கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது guideline value. நம்ம வந்து வெளியாட்கள்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இப்போ மார்க்கெட்டில் இருக்கிறது வந்து மார்க்கெட் வேல்யூ. அப்போ கவர்மெண்ட் வந்து என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தான் வந்து இந்த முத்திரை தீர்வையும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் வந்து நம்ம பண்ணுவோம். நம்ம பத்திரப்பதிவுலேயே வந்து அந்த அமௌண்ட்டை தான் வந்து குறிப்பிடுவோம். மீதி அமௌண்ட்டெல்லாம் வந்து என்னென்னா நம்ம கையில் வந்து பிளாக் மணி மாதிரி தான் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதனால் அந்த அமௌண்ட்டு என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு இந்த பத்திரத்தில் எந்த பத்திரம் நம்ம வந்து பண்ண போகிறோம், என்ன பரிவர்த்தனை நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம stamp duty யும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் வந்து நம்ம கட்ட வேண்டியது வருது. ஸோ இது எல்லாமே வந்து பத்திர டைப் ஆஃபீஸ் போனீங்க அப்படின்னா அவங்களே வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும். இருந்தாலும் நமக்கு என்ன எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.